Siragadikka Aasaiல இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். சீதாவும் மீனாவும் முத்துவை கூட்டிகிட்டு வரதுக்காக பார்க்கு போயிருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து முத்து வந்து எவ்வளோ கூப்பிட்டாலையும் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருப்பாங்க. என்னை மதிக்காமல் நீங்களே ஆல்ரெடி க கல்யாணம் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் நான் எதுக்கு வரணும், இது ஊரறிய பண்ணுறதுக்காக மட்டும் தானே, ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சுல்ல, என்னை மாதிரி முட்டாள் ஏமாறுறதுக்காக, என்னை மாதிரி முட்டாள் திரும்பி ஏமாறுறதுக்காக தான் இந்த கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. ஆனாலும் ஏதோ பேசி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க மண்டபத்துக்கு. அங்கே வந்து நல்லபடியாக சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும். கோவத்தில் உடனே முத்து வந்து மடம் ஃபாஸ்ட்டாக இறங்கி கீழே வந்து வீ கிளம்புறதுக்காக வெளியே போவாங்க. மீனா வந்து அப்போ கேட்பாங்க, எங்கங்க போகிறீங்க, ஏன் போகிறீங்க, இருங்க நானும் வரேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது எதுக்கு நீ என் கூட வரணும், இனிமேல் உங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இனிமேல் உங்கள் வீட்டு வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் பேச போகிறதில்ல, நான் உங்கள் வீட்டுக்கும் வரவும் மாட்டேன், உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீயும் எங்கள் வீட்டுக்கு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அது கேட்ட மீனா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மீனா வந்து முத்து கூட சேர்ந்து வாழ்வாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.